வணக்கம். நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு என்ன தேவைப்படும்னா ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸு. ஓகேவா? ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பேச போகிறோம். இப்போ பாருங்களேன், ஐ ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். நான். ஓகேவா? இது சப்ஜெக்ட் ப்ரோனவுன்னு சொல்றது. இது இது என்னங்க சொல்றது? சப்ஜெக்ட் ப்ரோனவுன்ஸ். சப்ஜெக்ட் ப்ரோனவுன்ஸ்னு சொல்றது இது. I, we, you, they, he, she, it. இதுதான் சப்ஜெக்ட் ப்ரோனவுன். இது எல்லாருக்கும் தமிழ் அர்த்தம் தெரியும். இந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுன் தான் ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸுக்கு எப்படி மாறும் அப்படின்னா my, my self. ஓகேவா? இந்த இடத்துல நான்கிறது நானே அப்படின்னு மாறும். ஓகேவா? நான்கிறது இந்த இடத்துல என்னவாங்க மாறும்? நானே அப்படின்னு மாறும். ஓகேவா? இப்ப அடுத்தது பாருங்க, வி. வி எப்படி மாறும் அப்படின்னா அவர் செல்ஃப்ஸ். ஓகே, you எப்படி மாறுவாங்கன்னா சிங்குலரா இருந்தா your self, அதே வந்து ப்ளூரலா இருந்தா யுவர் செல்ஃப்ஸ்ன்னு மாறுவாங்க. ஓகேவா? Your self singular, அதே வந்து ப்ளூரலா இருந்தா your selves, இந்த மாதிரி செல்ஃப்ஸ்ன்னு இந்த இடத்துல வரும். ஓகேவா? தே பாருங்க, தேனா them selves, themselves. He, himself. She, herself. It, itself. ஓகேவா? இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா நானே, நாங்களே, நீயே. இந்த இடத்துல ஒருத்தவங்கள தானே சொல்லியிருக்கோம், நீயே, நீங்களே. ஓகேவா? நிறைய பேர் இருந்தாலும் நீங்களேன்னு தான் சொல்லுவோம். நம்மளோட பெரியவங்களா பெரியவங்களா இருந்தா நீங்கன்னு தானே சொல்லுவோம். ஓகேவா? நீயே, நீங்களே. தம்செல்ஃப்ஸ் அவர்களே.
ஹிம்செல்ஃப் அவனே, ஹர் செல்ஃப் அவளே, it self அதுவே. ஓகேவா? இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்க போறோம். ஓகேவா? இதுக்கு பேர் தான் ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்னு சொல்றது. ஓகேவா? இப்போ நம்ம சென்டென்ஸ்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, நானே மெசேஜ் அனுப்புனேன். நான் மெசேஜ் அனுப்புனேன் அப்படிங்கிறது வேற. இப்போ இந்த இடத்துல நானுக்கு ஃபர்ஸ்ட் எழுதும் பாருங்களேன். நான் மெசேஜ் அனுப்பணுங்கிறதுக்கும் நானே மெசேஜ் அனுப்பணுங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. நானுங்கிறது இயல்பா சொல்றது, நானே அப்படின்னா அதை வலியுறுத்தி எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். ஓகேவா? இப்ப நானுங்கிறதுக்கு சொல்லுவோம், நான் தான் நான் தான்னா கூட அது நம்ம வலியுறுத்தி தான் சொல்றோம். நான் மெசேஜ் அனுப்புனேன், அப்ப எப்படி சொல்லலாம்? I sent the sorry I sent the message. ஓகேவா? இதையே நானே மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். அப்ப எப்படி சொல்லலாம் பாருங்க. ஐ நானேங்கிறதுக்கு என்ன சொன்னோம்? My self. I my self அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா நானே அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த இடத்துல my self மட்டும் போட்டுறக்கூடாது. ஐ my self அப்படின்னா நானே, நானே சென்ட் the message. ஓகேவா? இது அப்படியே வரும். நானே மெசேஜ் அனுப்புனேன் அப்படிங்கிறத I myself sent the message. Okay, இந்த இந்த மை செல்ஃபை நம்ம லாஸ்ட்ல கூட சொல்லிக்கலாம், கரெக்டு தான். I sent the message myself, நானே மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, காட்டி I my self அப்படிங்கிறது நானே அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவனே இந்த படத்தை வரைஞ்சான். இந்த படத்தை யார் வரைஞ்சது? அவன் தான் வரைஞ்சான், அவனே வரைஞ்சான் சொல்லுவோம் இல்லைங்களா? எம்பசைஸ் பண்ணி அவனே அந்த படத்தை வரைஞ்சான் அப்படின்னு சொல்ல போறோம். அவனே, அவனுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஹி. இப்ப அந்த அவனே ஹிம்செல்ஃப், he himself, அவ்வளவுதாங்க. He himself அப்படின்னா அவனே. இந்த படத்தை வரைந்தான், முடிஞ்சு போனது இல்லைங்களா? பட் டிரா, சாரி முடிஞ்சு draw, drew, drew. Okay, draw, drew, drawn. Verb two, he himself drew the picture. இந்த படத்தை அவன் தான் வரைஞ்சான். The picture என்ன this picture. Okay, என்ன வேணாலும் சொல்லலாம். He himself drew the picture. அவன் தான் அந்த படத்தை வரைஞ்சான் அப்படின்னு சொல்றோம். ஓகே, he himself அப்படின்னா அவனே, அவரே அப்படின்னு அர்த்தம். Okay, got it? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. அவங்களே அவனை பார்த்தாங்க, சந்திச்சாங்க. அவங்களே, அவங்களே என்ன? அவர்களே. தூய தமிழ்ல சொல்லணும்னா அவர்களே, அவங்களே அவனை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப அவங்களே, அவங்கள்னா என்ன? அவர்கள். இப்ப தே தானே வரணும். They, they themself, they themselves, அவங்களே இல்லைன்னா அவர்களே, அவர்களே அவனை சந்தித்தார்கள். அப்ப சந்திக்கிறது நாங்க வேர்பு. அப்ப அது முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? Met. They themself met அவனை, ஹிம். ஓகேவா? They themself met him. அவங்களே அவனை போய் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்றோம். இதையே அவங்களே அவனை போய் சந்திப்பார்கள் அப்படின்னு இனிமேதான் சொ இனிமேதான் நடக்க போகுதுன்னா ஃபியூச்சர் டென்ஸ்ல கூட சொல்லலாம். சேம் இதே தான், அவங்களே அவனை போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றோம். Okay, they themselves will met him. அவங்களே அவனை போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகே, பாஸ்ட் டென்ஸ்ல தான் சொல்லணுங்கிறதுலாம் இல்லை, நம்ம எந்த டென்ஸ்ல வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் அவங்களே, அவர்கள்ங்கிறது வேற, அவங்களேங்கிறது வேற, எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். ஓகே, நெக்ஸ்ட், அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நானே அவனை கூப்பிடுறேன். நீங்க யாரும் கூப்பிட வேணாம், நானே அவனை கூப்பிடுறேன் இல்ல கூப்பிட்டேன், நானே அவனை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? நானே, அப்ப நான் தானே, ஐ my self. என்ன சொல்லணுங்க? ஐ my self அப்படின்னா நானே. நான் என்ன பண்ணேன்? கூப்பிட்டேன். கால்டு, யார? அவனை. கால்டு ஹிம், நானே அவனை கூப்பிட்டேன் அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். I myself called him. ஓகேவா? இப்ப ஏதாவது நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, யார் அவரை கூப்பிடுறது? நீ கூப்பிடு, நீ கூப்பிடும்பாங்க. நானும் கூப்பிட மாட்டேன், நான் கூப்பிட மாட்டேன்பாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம சொல்லலாம், சரி விடுங்க, நானே கூப்பிடுறேன், நானே கூப்பிடுறேன் சொல்லலாம் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல இனிமேதான் அந்த செயல் நடக்க போகுது. அப்ப ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லலாம். I myself will call him. நானே அவரை கூப்பிடுறேன் அப்படின்னு தான் அர்த்தம். I myself will call him. நானே அவரை கூப்பிடுறேன். இல்லைன்னா I myself will invite him. நானே அவரை இன்வைட் பண்றேன். என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நானே என்னோட பைக்கை சரி செஞ்சேன், நானே என்னுடைய காரை வந்து சரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப I myself, I myself சரி செஞ்ச முடிஞ்சு போன விஷயம் இல்லைங்களா? ஃபிக்ஸ்டு அப்படின்னா பொருத்துறது தான், வேற ஒன்றும் இல்லை. I myself fixed my car. நானே என்னுடைய காரை சரி செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றோம். இது ஏன் அவனே அவனுடைய காரை சரி செஞ்சுக்கிட்டாங்கிறது எப்படி சொல்லலாம்? He himself, அவ்வளவுதாங்க. He himself அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அவனே. He himself fixed my fixed him car. இந்த இடத்துல ஹிம்னு வரணும். ஓகேவா? அவனே அவனுடைய காரை சரி பண்ணிட்டாங்கிறத ஃபிக்ஸ்ட் சாரி his car, அவனுடைய கார், his car. Okay, ஹிம்னா அவனை அப்படின்னு அர்த்தம், ஹிஸ்னா அவனுடைய அப்படின்னு அர்த்தம். Okay, he himself fixed his car. அவனுடைய காரை அவனே சரி செஞ்சுக்கிட்டான். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவங்களே எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து சொல்கிறோம், நான் அந்த மாதிரி பஸ்ஸை விட்டுட்டேன், பஸ் ஸ்டாப்பில் நின்னேன், யாரை ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன், அப்புறம் ஹெல்ப் பண்ணாங்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீ ஹெல்ப் கேட்டியா அப்படின்னு நம்ம கேட்போம். இல்லை இல்லை, அவங்களாவே அவங்களாவே எனக்கு உதவி செஞ்சார்கள் செஞ்சாங்க அப்படின்னு தானே சொல்லுவோம். அவங்களே. இப்போ they themself, they themselves, they தெம்செல்ஃப்ஸ்னா என்ன? அவங்களே அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணாங்க? ஹெல்ப் பண்ணாங்க. தே தெம்செல்ஃப்ஸ் ஹெல்ப்டு. யாருக்கு? எனக்கு. ஹெல்ப்டு மீ. அவங்களே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்கிறத இப்படிதான் சொல்லணும். They themselves helped me. Okay, got it? Shall we go to the next sentence? இதே வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல கூட சொல்லலாம். They themselves will help me. அவங்களே எனக்கு வந்து உதவி செய்வாங்க, நான் போய் கேட்கணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது, அவங்களே எனக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னா they themselves will help me. Okay, next.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவனே அதை முயற்சி செய்வான். நீங்க பேசாம இருங்க, அவனே அதை ட்ரை பண்ணுவான் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இது. அவனே அப்படின்னா he himself. He himself அப்படின்னா அவனே அதை முயற்சி செய்வான், இனிமேதான் செய்ய போறான். அப்ப will try, அவனே முயற்சி செய்வான். He himself will try. எதை? அத, that. Okay, he himself will try that. அவனே அதை முயற்சி செய்வான் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இதையே அவளே அதை முயற்சி செய்வாள் அப்படிங்கிறத எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அவளே அதை முயற்சி செய்வா அப்படின்னு சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவரே என்னை பார்க்க வந்தார். நான்லாம் கூப்பிடல, அவரே தான் என்னை பார்க்க வந்தாருன்னு சொல்றோம். ஓகேவா? பாருங்க, he himself, verb என்னது? வந்தார், came. He himself came. எதுக்கு? பார்க்க, டு see. யார? என்ன? To see me. Sorry, to see me. ஓகேவா? He himself came to see me. அவரே என்னை பார்க்க வந்தாரு அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். He himself came to see me, see me. Okay, இப்போ ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ங்கிறது எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். நானே, நாங்களே, அவங்களே, அவனே, அவளே அப்படின்னு சொல்லி நம்ம எம்பசைஸ் பண்றதுக்கு தான் இந்த ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் வந்து நமக்கு தேவைப்படும். ஓகேவா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. ஆசிரியரே அந்த பாடத்தை நல்லா விவரிச்சாரு அப்படின்னு சொல்றோம். ஓகே, இல்லைன்னா மாணவனே அந்த பாடத்தை விவரிச்சான், அதான் ஆச்சரியமா மாணவனே அந்த பாடத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணனா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, முதல்ல ஆசிரியருக்கு சொல்லிடும், டீச்சர். ஓகேவா? சாரி, the teacher. ஏன்னா அந்த ஆசிரியர் பர்டிகுலர் ஆசிரியர் தானே சொல்றோம், அதனால த சொல்லிடலாம். The teacher. Teacher வந்து ஜென்ஸாவும் இருக்கலாம், லேடிஸாவும் இருக்கலாம். அதனால இந்த இடத்துல நீங்க ஹிம்செல்ஃப் சொன்னாலும், ஹிம்செல்ஃப்னா ஜென்ஸு, ஹர் செல்ஃப்னா நம்ம இல்ல நம்ம வந்து லேடி டீச்சரை சொல்றோம்னு அர்த்தம். ஓகேவா? இந்த இடத்துல நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நான் ஹர் செல்ஃப்னு போடுறேன்.
The teacher herself அப்படின்னா ஆசிரியரே அந்த பாடத்தை விவரித்தார் அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஓகேவா? ஆசிரியரே அந்த பாடத்தை விவரிச்சிட்டாரு. எக்ஸ்பிளைன்டு எதை? அந்த பாடத்தை. This lesson. Okay, அவ்வளோதாங்க. ஆசிரியரே அந்த பாடத்தை விவரிச்சிட்டாரு அப்படின்னா the teacher herself explained this lesson. இதே வந்து மாணவனே அந்த பாடத்தை விளக்கிட்டான், நல்லா விவரிச்சு சொல்லிட்டான் அப்படின்னா the student himself, நான் ஹர் செல்ஃப். மாணவனேன்னா பையனை தான் சொல்லுவோம். இப்போ himself, the student himself explained that that lesson, this lesson. Okay, got it? இப்போ பாருங்க, நானே இதை சமைத்தேன், அவனே போவான், அவனே போவான். நாங்களே படித்தோம், நாங்களே படித்தோம். நீயே வருவ, அவளே அதை செய்வாள். இது உங்களுக்கான கொஸ்டின். இதை நீங்க தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்றீங்க. Myself, our self, himself, herself, themselves, itself, இது எல்லாமே எம்பசைஸ் பண்ணக்கூடிய ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸ். ஓகேவா? அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வச்சு தான் நீங்கள் இந்த சென்டென்ஸுக்கு ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகேவா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பார்க்குறேன். நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.